வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு ராஜா இருந்தார். நல்லா சிறப்பாக ஆட்சி செய்துட்டு இருந்தார். அதில் நிறைய மந்திரிகள் இருந்தார் இருந்தாங்க. அந்த மந்திரி நிறைய மந்திரி இருந்தாலும் அந்த ராஜா வந்து ஒரு மந்திரி சொல்கிறத மட்டும்தான் கேட்டு, அவர் சொல்கிறத மட்டும்தான் கேட்டு நடந்துகிட்டு இருந்தார். இதனால் வந்து மற்ற மந்திரிகளுக்கு ம வேறு ஏன்னா அவருடைய ஆலோசனை இல்லாமல் எதுவுமே அவர் செய்யாத மாதிரி ஒரு நிலமை இருந்தது. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரே பொறாமையாக இருந்தது. சரி, இவர் எப்படியாவது அவர்கிட்டருந்து பிரிக்கணும், அப்புறம் நாம் இதாகணும்னு நினச்சி எல்லாம் முடிவு பண்ணாங்க. சரி, ராஜா கிட்ட அடுத்தது க்ளோஸாக இருக்கிறது அந்த பார்பர். டெய்லி அவருக்கு போய் அந்த ஷேவ் பண்ணுறதுக்காக போவார். சரி, அப்போ ஷேவ் பண்ணுறதுக்கு டெய்லி போகும்போது அப்போ ராஜா கிட்ட பேசுகிறாரு. ராஜா ராஜா நீங்கள் வந்து அப்பா வந்து அப்பாவுக்கும் நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன், உங்களுடைய அப்பாவுக்கும், அவரும் ராஜா தான், அவருக்கும் நான் இந்த வேலைலாம் செஞ்சுருக்கேன். அவர் வந்து போய் ரொம்ப நாள் ஆகுது, இருந்தாலும் அவர் எப்படி இருக்கார், ச சொர்க்கத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்க பார்க்கணும் அப்படின்னாரு. அப்படியா, அது எப்படி பார்க்குறதுனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார் அந்த இவரை ச மருத்துவ இந்த தொழில் பார்பர் பார்பரை. அவர் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நமக்கு வந்து நம்ம அரசு அமைச்சரவையிலே சிறந்து விளங்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறவர் வந்து ஒரு மூத்த ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் வந்து இப்போ அனுப்புனீங்கன்னா அவர் போயிட்டு கேட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டு அப்பா கிட்ட விசாரிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதத்துல வந்து சொல்லுவார் அப்படின்னாரு. உடனே ராஜா வந்து சரி சரி நீங்கள் சொல்கிறதும் சரியான யோசனை தான், பட் எப்படி அவர் இது பண்ணுறது அப்படின்னாரு. அவர் உடனே அவர் தெரிஞ்ச ஒரு அங்கே ஒரு பாழும் கிணறு இருக்குது, அந்த கிணத்துல இது பண்ணாருன்னா குதிச்சாருன்னா அந்த மந்திரி அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். அதில் குதிக்கிறவங்களாம் அதில் சாகிறவங்களாம் சொர்க்கத்துக்கு போக சொல்கிறதா சொல்கிறாங்க. அவங்க அதனால் அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு வருவார் அப்படின்ட்டு சொன்னார். உடனே ராஜாவும் சரி அதே முடிவு பண்ணார். பட் இது விஷயமா எந்த மந்திரியை அப்பாவை பார்க்க அனுப்ப அவர்கிட்ட பேச முடியாது இல்லையா, அதனால் அவர்கிட்ட பேசலை. சரின்ட்டு இது பண்ணி ஒரு முடிவு பண்ணி அவர்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போயிட்டு எங்கள் அப்பா எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அவர் உடனே சரி என்ன யோசிச்சார், இது யாரோ நமக்கு தவ இது பண்ணுறாங்க, நம்மளை வந்து மாட்டி விட்றதுக்காக ஒரு வேலை பண்ணுறாங்க ஆனால் புரிஞ்சுக்கிட்டார். சரின்ட்டு உடனே அந்த கிணறு பாழும் கிணறு இருக்கு இல்லையா, அந்த கிணத்துக்கு போயிட்டு கிண கிணத்தினுடைய உரிமையாளரை பார்த்தாரு. இந்த கிணத்துல வந்து குதித்து வெளியில் வர்றதுக்கு ஏதாவது தனி வழி இருக்குதா அப்படின்னு கேட்டார். அவர் இருக்குதுங்க ஐயா, எந்த பக்கமாக குதிச்சிங்கன்னா அதுக்கு அந்த மூலையில் ஒரு சந்து இருக்குது, அந்த சந்து வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் மேலே ஏறிடலாம் அப்படின்னு சொன்னார் அந்த கிணத்துக்காரர். உடனே அந்த முக்கிய மந்திரி என்ன பண்ணார், சரி சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு ரா ராஜா கிட்ட நான் இந்த தேதியில் போகிறேன், நான் ரெண்டு மாதம் கழித்து வரேன், ஒரு அறுபது நாள் அப்பா கூட பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. சரின்ட்டு அது நாளை வந்து நாளில் குதிச்சார். குதித்து அவருக்கு தெரிஞ்ச வழி ஏற் ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி அந்த இது வழியாக குதித்து மேலே சுரங்கப்பாதை வழியாக வெளியில் வந்துட்டார். ஸோ வெளியில் வந்து உடனே வந்து ராஜாவை பார்க்க முடியாது இல்லையா, ரெண்டு மாதம் டைம் கொடுத்துருக்காருல்ல, அதனால் என்ன பண்ணார், அப்படியே ரெண்டு மாதத்தை நாட்களை கழிச்சார். அப்படி அப்படிமா கழிச்சிட்டு கரெக்டாக ரெண்டு மாதம் கழித்து வந்தார். வந்து ராஜா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்ன பார்த்தீங்களா அப்பாவா என்ன பார்த்தேன், அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், ரொம்ப அவங்கள பற்றி தான் விசாரித்தார், நீங்கள் நாட்டை நல்லா பராமரிக்கிறீங்கன்ட்டு அவர் சந்தோஷப்பட்டார் அப்படின்னு ஒரு இதாக சொன்னார். சொல்லிவிட்டு அப்புறம் இன்னொரு விஷயம் ராஜா, முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் வந்து போயிட்டு அங்கே சரியாக யாரும் அவர் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவர் முடியெல்லாம் வளர்ந்து போய் நிறையா ஷேவ்லாம் பண்ணாமல் ஒரே முகம்லாம் ஒரே கோரமாக இருக்குது, முடியெல்லாம் ஒரு கோரமாக இருக்குது. அதனால் வந்து அந்த ஒரு மு முடி வெட்டுறதுக்கு சவரம் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை அனுப்ப சொன்னார் அப்படின்னாரு. அப்படின்னா நம்ம யார் அனுப்புறதுன்னா, இல்லை ஏன் நீங்கள் உங்களுக்கு இப்போ பண்ணுறவரையே அனுப்புங்க, அவருக்கு அப்பாவையும் தெரியும் நல்லா, அவருக்கும் அவர் தான் பண்ணுவார், அவர் தான் அவருக்கு தகுந்தாப்புல பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனே ராஜா அதே மாதிரி அந்த பார்பரை நீங்கள் போயிட்டு அப்பாவுக்கு நல்லா இருக்காரா, நீங்களும் அந்த கிணத்துல குதித்து அப்பாவை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா முதல்ல அந்த முக்கிய மந்திரிக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம அவரை காலி பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணது இந்த பார்பர் வழியாக தான் செய்தி போச்சுன்றது தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சுது. அதனால் இருந்தாலும் அவரை அப்படி அவரை கோச்சிக்கூடாதுன்ட்டு அவரையே வச்சு அவர் என்ன வழி பண்ணாரோ அதே வழியில் அவரை அது பண்ண அவரை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஸோ அதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒரு அறிவாளி எப்பயுமே சிறந்து விளங்குறோன்னா யாராலையும் அழிக்கவே முடியாது. ஒருத்தவங்களை கெடுக்கணும்னு நினச்சா அவங்க அவங்க தான் கெட்டு போவாங்களே தவிர அறிவாளியை புத்திசாலி உழைப்பாளியை யாராலையும் கெடுக்க முடியாது. அதனால் நாம் நம்ம வேலையை செய்வோம், மற்றவங்கள கெடுக்கணும்னு நினச்சா நமக்கு தான் அது கேடாக விளையும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.